வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின். நாம் இன்னைக்கு ஒன்று இல்லை ரெண்டு இல்லை இருபது வகையான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான சூரணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதனுடைய பேர் சம்சக்கர சூரணம். இதோட பேர் தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இதில் சேரக்கூடிய பொருட்கள் எல்லாமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். அது என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஜீரகம், அதிமதுரம், கிராம்பு, கருஞ்சீரகம், லவங்கப்பட்டை, சதகுப்பை. இந்த ஆறு பொருட்களையுமே நூறு கிராம் வச்சு எடுத்துக்கணும். கொத்தமல்லி விதை அறுநூறு கிராம் எடுத்துக்கணும். ஸோ இந்த ஏழு பொருட்களையுமே நல்லா இளவறுப்பாக வறுத்து பவுடராக்கி பாட்டில் வச்சுங்க. இதிலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து ரெண்டு வேளை இல்லை மூணு வேளை வெது வெதுப்பான வெந்நீரில் கலந்து குடிச்சிட்டு வரணும். இதை நாற்பத்தெட்டு நாள் எடுத்துகிட்டு வந்தோம்னா என்னென்ன பிரச்சனை தீருது அப்படின்னு பார்க்கலாம். என்னெல்லாம் அப்படின்னா உட்சூடு, குளிர்ஜுரம், பைத்தியம், அஜீரணம், வாந்தி, விக்கல், நாவறட்சி, தாது நட்டம், பெரும் ஏப்பம், நெஞ்செரிவு, நெஞ்சுவலி, கண்ணில் நீர் வடிதல், பார்வை மந்தம், சித்தப்பிரமை, உட்காய்ச்சல், இடுப்பு வலி, கல்லடைப்பு, வாய்க்கோணல், வாய்க்குளறல். ஸோ இவ்வளோ பிரச்சனைக்குமே இது ஒரு நல்ல தீர்வை இந்த சூர்ணம் கொடுக்கும். அதே மாதிரி இது ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர், அதாவது நோய் வராமல் கூட நம்ம தடுக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.